ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். நாம் இன்றைக்கி அரைச்சி விட்ட சாம்பார் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 6 காஞ்ச மிளகாய், 1.5 ஸ்பூன் மல்லி, 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், சீரகம் 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மிளகு. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் கிட்ட இருக்கும் தேங்காய் தூள் வச்சுருக்கேன். இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆனவுடனே நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே எடுக்கும்போது பெருங்காயம் போட்டுக்கிட்டு தேங்காயும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பெருங்காயம் போட்டிருக்கேன், தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் எப்பயுமே பிளாஸ்டிக்கில் வச்சுருக்க மாட்டேன். இப்போ கடுகு தாளிச்சிக்கலாம். 2 ஜீரகம் போட்டுக்கலாம், 2 வெந்தயம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். பெருங்காயம், நான் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கின உடனே இப்போ நம்ம காய் வச்சுருக்கேன். கேரட்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய். இதை கிண்டிக்கலாம். இது வந்து உப்பு போட்டுக்கலாம், தண்ணி விட்டுக்கலாம். நான் மஞ்சத்தூள் பருப்புலேயே வேக வச்சுருக்கேன். தக்காளி எல்லாம் போட்டிருக்கேன். அதனால் தக்காளி சாம்பாரில் போடலை. இப்போ மசாலா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். சாம்பார் பொடிக்கு உள்ள மசாலா கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பை மசிச்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே பருப்பை விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட அரைச்சி விட்ட சாம்பார் சூப்பராக வந்திருக்கு. எல்லாமே இப்போ செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மற்றபடி இதுலேயே நம்ம எங்கள் வீட்டு காரத்துக்கு 6 மிளகாய் எப்பயும் போடுவேன். நீங்கள் வந்து சில பேர் 10 மிளகாலாம் போடுவாங்க, அது அவங்கவுங்க இஷ்டம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொதிக்குது நல்லா. இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ அரைச்சி விட்ட சாம்பார் எப்பவுமே கொஞ்சம் நிறையா வரும். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். அரைச்சி விட்ட சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை எடுத்து வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் ரெடி. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசை சுட்டாச்சு. இப்போ சாம்பார் ஊற்றிக்கலாம். அரைச்சி விட்ட சாம்பார் அருமையான இருக்கும். இது காலை டிஃபனுக்கும் மதியான சாதத்துக்கும் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.